தம்முடைய ராஜ்யத்தையும் அந்த ராஜ்யத்தின் ஆளுகையையும் நமக்கு அருள சித்தமுள்ளவராயிருக்கிற பிதாவினுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். சர்வத்தையும் ஆளுகை செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். மகா வல்லமையை கொண்டு ராஜரீகம் பண்ணுகிற பிதாவே ஸ்தோத்திரம். ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நான்கு ஜீவன்கள் சுற்றியிருக்கும் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானவில் சூழ்ந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதபடியாகவும் கொண்டு ஆளுகை செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். வடதிசையில் உள்ள சியோன் பர்வதத்தில் வீற்றிருக்கிற பிதாவே உம்முடைய ஆளுகைக்காக ஸ்தோத்திரம். சியோனாகிய வடிவமைப்பான நகரத்தின் மகாராஜாவாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியபுரத்தின் சத்தியபரராக வீற்றிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய மண்டலத்தில் நிகரில்லாத ராஜாவாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகை செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியையும் நியாயத்தையும் ஆதாரமாக கொண்ட சிங்காசனத்தை உடைய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தோறும் எங்களுக்கு அடைக்கலமாயிருந்து ஆளுகை செய்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சமானமில்லாதவரும் உன்னதத்தில் வாசமாயிருக்கிறவருமாகிய ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய நீதியாகிய சத்திய வேதத்தை ஆதாரமாக கொண்டு ஆளுகை செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். ஜனங்களை தமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை தமது பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தின மகாத்துவமான ராஜாவாகிய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கருத்துடனே போற்றி பாட வேண்டியவரும் பூமி அனைத்திற்கும் ராஜாவுமாகிய பிதாவே ஸ்தோத்திரம். சந்திரன் கலங்கவும் சூரியன் நாணமடையவும் சியோனிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான சேனையை உன்னதத்திலும் பூமியின் ராஜாக்களை பூமியிலும் விசாரிப்பு செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். யூதாவை பரிசுத்த ஸ்தானமும் இஸ்ரவேலை ராஜ்யமாக வைத்து ஆளுகை செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிற பிதாவே ஸ்தோத்திரம். உமது ராஜரீகத்தால் சர்வத்தையும் ஆளுகை செய்கிற பிதாவே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களெல்லாம் பாடும்படி ஆதிமுதலாய் வானாதி வானங்கள் மேல் எழுந்தருளியிருக்கிற பிதாவே ஸ்தோத்திரம். பர்வதங்கள் தோன்றுகிறதற்கு முன்னும் என்றென்றைக்கும் அனாதியாய் ராஜாவாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவுக்கு உமது நியாயத்தீர்ப்புகளையும் குமாரனுக்கு உமது நீதியையும் கொடுக்கிற பிதாவே ஸ்தோத்திரம். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உமது பாதங்களை எழுந்தருளு பண்ணுகிற பிதாவே ஸ்தோத்திரம்.
ஜீவனுள்ள தேசத்தில் எங்கும் எங்கள் பங்கும் அடைக்கலமுமாயிருக்கிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்து எருசலேமின் மதில்களை கட்டுகிற பிதாவே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிற என் சகாயரான ராஜாவாகிய பிதாவே ஸ்தோத்திரம். துரோகிகள் தங்களை உயர்த்தாதபடிக்கு தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம்.